ஆ ஆ சாவி உங்களுடையா? நான் இந்த அபுபக்கர் ஹோட்டல் வாங்க வாங்க.
பணம் இருக்கும் மனிதரிடம் மனம் இருப்பதில்லை, மனம் இருக்கும் மனிதரிடம் பணம்
சின்ன வயசுலேருந்து இதான் இந்த கஷ்ட நஷ்டத்தெல்லாம் கூட இருக்கா,
இருப்பதில்லை.
அதனால உனக்கிட்டே கேட்கணும். யார்கிட்டையும் நான் கேட்கல, உன்னை நம்பித்தான் வந்து கேட்க மச்சான்.
The number you are trying to reach is currently unavailable.
சரியா? அந்த கடனுக்கு இந்த அவசர தேவைக்கு பெரிய உதவி அடிக்க மச்சான். சரியா? சரியா? ஒரு நிமிஷம் சரியா? என்னடா கோல் எடுக்கிற? ஹலோ, யாரு?
யாரா எப்படிடா உடனே ஞாபகம் இருக்கும்?
மச்சான் நீயா? இல்ல மச்சான், உன்னை நம்பர் சேவ் இல்லடா.
சேவல இருக்காது, எந்த நம்பரா இருக்கணுமாடா? ஆ, வேற வேற நம்பர்ல இருந்து அடிச்சா தானே நீ போன தூக்குற.
இல்லடா இல்லடா, அப்படி இல்ல மச்சான், அப்படி இல்ல, அப்படி நினைச்சுக்க.
ஆ, எந்த நம்பர்ல இருந்து அடிச்சா தூக்குறா இல்லையே.
சரிடா சரிடா, சூடாவாத. இப்ப ஏன் மச்சான் இவ்வளவு சூடாவுறா? கொஞ்சம் பொறுமையா கதை, கொஞ்சம் பொறுமையா கதை. கடன் தானடா வாங்கி, நான் என்ன பல உறுதியா வாங்கிட்டேன். கொஞ்சம் பொறுமையா கதை மச்சான்.
நிதானமா பேசியாடா. நிதானமா பேசுறதுக்கு இன்றைக்கு நேற்று வாங்கின கடனாது.
சரி சரி சரி, எனக்கு விளங்குது. ஒரு வாரம் 2 வாரம்டா பிரச்சனை இல்லை, அமௌண்ட்டும் பெருசுதான்.
ஒரு வாரம் 2 ரூபாண்டாப்புல அப்படியே தந்து கிழிச்சு விட்டுருவீங்க அப்படியே.
அதுக்கு ஆத்திரப்பட்டு என்ன மச்சான் செய்யற? ஆத்திரப்படாத. நீ ஏற்கனவே சீனியர் வைக்கார, வெத்திலையும் போடுற, இன்னும் வேற என்னென்ன வார்த்தை இன்னும் அதுக்குள்ள நீ ஏன் பிரச்சனை ஏத்துறா? காசியானே, அது அமௌண்ட் பெருசு சின்ன காசியானே, கொஞ்சம் பொறுமையா இரியேண்டா.
இன்றைக்கு நேற்று வாங்கின கடனா இருந்தா நிதானமா பேசலாம்.
சரியா, மெல்ல கதை, மெல்ல மெல்ல. தண்ணி இருக்கா பக்கத்துல, எடுத்து குடி. கொஞ்சம் ஒரு இடத்துல இருந்து கதை, அமைதியா இரி. இப்ப செல்லு.
கேட்கிற நாளெல்லாம் இதான கதை உனக்கு. எத்தான் சொல்றான்.
நீ பொறுத்ததை விட ஒரு கிழமை பொறுத்துட்டு சரியா? ஒரு கிழமைக்குள்ள எப்படி உண்ட காசை நான் மொத்தமா கொண்டு சொத்தை எழுந்துட்டு போவேன். அப்படி இல்லையா மெல்ல மெல்ல கொஞ்சம் கொஞ்சமா நான் உண்ட காசை தந்து முடிப்பேன். அதுக்கிடையில நீ அவசரப்பட்டு கோவப்பட்டு பிபி டென்ஷன்லாம் ஏறி அவசரப்பட்டு பேத்துறாத.
கேட்டா இதைத்தானே சொல்றா, இதே கதையை தானே சொல்றா. வாங்கக்குள்ள என்ன சொல்லி வாங்கினேன்னு ஓட்டு உனக்கு தெரியாதா?
கொஞ்சம் பொறுமையாரி. ஒரு கிழமை டைந்தா அதுக்குள்ள உண்ட காசு முடியும் சரியா? உன்னை கடனை நான் முடிச்சிருவேன். அதுக்கு நான் இன்னொரு வாட்டிட்ட மறைச்சி போட்டு கிடக்கேன். அது கொழுவினா உண்ட பிரச்சனை முதல் பிரச்சனை முடிக்கிறேன் சரியா? உன்னையும் யோசிக்க அழகாரி சத்தம் இல்லாம இரு, சரியா? நான் கொண்டு வரேன் உண்ட காசு ஒரு கிழமைக்குள்ள கொண்டு வருவேன் மச்சான்.
சரி சரி, பாப்போமே. இந்த முறை நீ சொல்றத கேட்கணும். இந்த முறை இந்த வாக்கு தவறினா வீட்டை போலீஸ் தான் நிற்கும். ஓ, மறு அதுக்கு பிறகு நண்பன் இப்படி செஞ்சா அப்படி செஞ்சா இந்த கதையெல்லாம் ஒண்ணுமே சொல்ல முடியாது.
சரி சரி, நீ ஒரு கிழமை டைம் தாவன். நீ அதுக்கிடையில ஒரு பொலிசி வாரணிச்சு ஒன்றும் தேவையில்ல நமக்கு. நீ அந்த கதையில விட்டு போட்டு ஒரு கிழமை டைம் தான், உன்ட காசை கொண்டு நான் சொத்துல விட்டு போகிறேன், சரியா? சரி, ஒன்றும் யோசிக்காத, நாங்கள் ஒரு கிழமைக்குள்ள கொண்டு வரோம்.
சரி, நான் வைக்கேன். இதான் ஃபைனல். இதா இதுக்கு மேலே நீ வரலன்னு சொன்னா, தராம விட்டீங்கன்னு சொன்னா வீட்டை போலீஸ் வந்து நிற்கும். ரைட், ஓகே, வைக்கேன்.
இவனும் ஒரு செம்பன், இவன்கிட்ட நாம காசை வாங்கிட்டோம். இவனும் பொலிசி வாரணிச்சு மறக்க வந்துட்டு கிடக்கான். என்னென்ன வழிபட்டு ரோல் அடிச்சு இவன்ட காசை கொடுக்க வேண்டாம், இல்லாட்டி ஊருக்கு நம்மள மரியாதை பேச்சுரும் போல.
செஞ்சோற்று கடன் தீர்க்க சேராத இடம் சேர்ந்து வஞ்சத்தில் வீழ்ந்தாயடா கர்ணா வஞ்சகன்.